சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே. சிஸ்டர், ஆண்டவர் உங்க மேல கோவப்படுவார். பிரதர், ஆண்டவர் உங்க மேல கோவப்படுவார். எப்போ கோவப்படுவார் தெரியுமா? சிலர் உங்களுக்கு செய்த உதவி அவ்வளவு பெருசா இருக்கலாம். நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், நீங்க கைத்தட்டு கொடுக்க வேண்டாம், நீங்க அவங்கள என்கரேஜ் பண்ண வேண்டாம், அங்க இங்கே கொண்டு போய் அவங்கள குறித்து பெருமை அடிக்க வேண்டாம். ஆனா உங்களை உருவாக்கி, உங்களை வளர்த்து, உங்களை ஆதரிச்சு, உங்களை இவ்வளவு தூரம் கொண்டு வந்த ஏதோ ஒரு நபரை நீங்க எந்த இடத்திலிருந்து வந்தீங்கன்றதை மறந்து உங்களுக்கு அதிகாரம் வரும்போது, உங்களுக்கு ஆசீர்வாதம் வரும்போது அவர்களை அற்பமா நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பாய் ஆண்டவருடைய கோபம் உங்க மேல வரும்ன்றதுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. யாரோ ஒருத்தர் இந்த சத்தத்தை கேட்கிறவர்கள் ஒரு